ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் இவங்க வந்து மிகப்பெரிய யோகத்தை அடைய முடியும். ஏன்னா ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து குப்பையில் இருக்கிறவன் திடீர்னு கோபுர உச்சிக்கு வருவதும், அந்த கோபுர உச்சியில் இருக்கிறவன் திடீர்னு கீழே விழுவதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். ஏன்னா ராகு அப்படிங்கிறது நிழல் கிரகம், உங்களை எப்போ வேணாலும் வாழ்க்கையில் உச்சியில் கொண்டு வந்து உட்கார வைக்கும். ராகு பகவான் வலிமையாக இருக்கும் அன்பர்கள் மட்டும்தான் நீங்கள் மிகப்பெரிய கோடி கோடியில் சம்பாதிக்க முடியுமே தவிர, ராகு பகவான் கெட்டு போயிட்டார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து கோடிகளை எட்ட முடியாது. அப்போ ராகு பகவான் வலிமையாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல அவர் வந்து கேது பகவான் நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது. மற்ற எந்த கிரக நட்சத்திர சாரத்தில் இருந்தால் கூட தொல்லை கிடையாது. ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இருந்தக்கூடாது இருக்கக்கூடாது. உங்கள் ராசி லக்கணத்திற்கு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இல்லாமல் அவர் ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி நட்சத்திர சாரம் இப்படி இருக்கும்போது அது யோகத்தை அள்ளி கொடுக்கும். ராகு பகவான் வந்து ஆறு எட்டு தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வருமானம் அப்படிங்கிறது, அந்த லாபங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மொத்த வருமானமும் அடுத்தவங்களுக்கு போய் கடனாக கட்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மேல் நோக்கி வர முடியுமே தவிர மேல் ஆரம்பத்துலேருந்தே பெரிய லெவலில் உங்களுக்கு சாதிக்க முடியாது. அதே அமைப்பில் இருக்கும்போது இங்கே ராகு பகவான் கேது பகவான் நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வைங்களேன், அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த ராகு தசை வந்து உங்களுக்கு முழுமையான யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். ராகு பகவானே பாம்பு கிரகம், அவரே வந்து பாம்போட வாலில் போய் நின்னார்னா எப்படி இருக்கும்? வெட்டுப்பட்ட கிரகங்கள் வந்து துண்டுபட்டு போச்சு. துண்டுபட்ட கிரகங்கள் வந்து மறுபடியும் வெட்டி விழுந்து அந்த வாலில் போய் நிற்கும் பொழுது அங்கே உங்களுக்கு உங்களுக்கு வந்து கேது பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கே ராகுவால் வரக்கூடிய யோகத்தை வந்து கேது பகவான் இழுத்து பிடிச்சிக்குவார், கொடுக்க மாட்டார். ஏன்னா ராகு அப்படிங்கிறது வந்து எதையுமே பிரம்மாண்டமாக்கி பெருசாக்கி உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படும். ஆனால் கேது பகவான் போரு அவசரப்படாத, ஏன் நீங்கள் பரத்தி பிடிச்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிற, மெதுவாக கொடுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த காலத்தில் இந்த நிழல் கர்மா காலத்தில் வந்து இவனுக்கு கொடுக்குறங்கிற அமைப்பு இல்லை, சத்தமெல்லாம் உட்கார்ந்து கேது பகவான் இழுத்து பிடிப்பார். அப்போ என்ன ஆகும்? ராகுவால் வரும் யோகங்கள், ராகு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு அந்த அந்த கேது பகவான் அனுமதிக்க மாட்டார். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது இந்த ராகு பகவான் வந்து நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு திசாபுத்தி உள்ள வருது. நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கணும்னா நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். நான் கொடுக்குற பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள், நான் அனுபவத்தில் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் தான் அவங்களுக்கு பரிகாரமாக கொடுக்குறேன். சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக இந்த பரிகாரங்களை தொடர்ச்சியாக செய்யும்பொழுது இந்த ராகு கேதுக்கள் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு வந்து பெரிதாக தாக்கத்தை கொடுக்காது. யோகம் பெரிதளவு யோகத்தை கொடுக்கலாம்னு பரவாயில்ல, நம்ம யோகத்தை பிடுங்கி அடுத்தவங்க கூட கொடுத்துடக்கூடாதுல்ல. அதை அந்த ராகு கேதுக்கள் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன?
முதல்ல ராகு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? கேது அப்படின்னா அதோட வால், நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ இந்த திசா புத்தி வந்து எந்த அமைப்பில் வந்து இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த இருக்கும் இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அதிலிருந்து ஒரு நிவர்த்தியை கொடுத்து அவங்க வாழ்க்கையை மேலே கொண்டு வரும். ஏன்னா கேது பகவான் ஞானக்காரகன், ராகு பகவான் யோகக்காரகன். யோகத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னாச்சுன்னா ராகு பகவான் ஆதிக்கம் உங்களுக்கு சிறப்பாக வேணும். அதே யோகத்தை அடைஞ்சாச்சு அதை பத்திரமா பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னாச்சுன்னா கேது பகவானுடைய ஞானம் வேணும். யாருக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ ராகு பகவான் எதையுமே வந்து பத்தாயிரம் கொடுக்குற இடத்துல ஒரு லட்ச ரூபா கொடுக்குறது ராகு, ஒரு லட்ச ரூபா கொடுக்குற இடத்துல அதை பத்தாயிரம் தருவேன்னு சொல்கிறது கேது. இந்த ரெண்டு அமைப்புலையும் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கும் போது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து கண்டிப்பாக அந்த கிரகங்கள் தடுத்து கொண்டே இருக்கும் இருக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. இதை நம்ம எப்படி உங்களுக்கு சாதகமாக கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதா, நீங்கள் ஒன்றும் மனசை போட்டு அலட்டிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா ராகு தசை நடக்கும்போது கேது சம்மந்தப்பட்ட விஷயம் வேலை செய்ய தான் செய்யும். ஏன்னா ராகுவோட ராகுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் கேது பகவான் உட்கார்றாரு. அப்போ எந்த எந்த அமைப்பில் தசாபுத்தி நடந்தாலும் சரி, கேது பகவான் இங்கே வந்து அவசரப்படாமல் மெதுவாக கொடு, பொறுமையாக போகணும்னு சொல்லி இழுத்து பிடிக்க தான் செய்வார். இதை நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமாக நீங்கள் எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில் இருக்குதா தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த கோவிலுக்கு அடிக்கடி போய் ராகு காலங்கள் வரும் காலங்களும் சரி, இல்லை கோவில் நட திறந்துக்கிற காலங்களில் ரா நீங்கள் நேரங்காலம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பாம்பு வெளியே வரும்போது நேரங்காலம் பார்த்து வராது, அதுக்கு எப்போ வருதோ அது தோணுதோ வந்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த பள்ளியும் அதே மாதிரி தான், எப்போ நேரங்காலம் கணக்கு. பள்ளியும் பாருங்கள், எப்பவும் நேரங்காலம் கணக்கில் கணக்கு இல்லாமல் தான் அங்கேயும் அடிச்சிட்டு இருக்கும். இந்த பூரா பூச்சிகள் இதெல்லாம் பாருங்கள், அதுக்கு நேரங்காலம் கிடையாது, எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும், சரிங்களா? அப்போது நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் அடிக்கடி போய் சாமி கும்பிட்ற இடங்கள்ல ஆஞ்சநேயர் கோவில் இருக்குதுன்னா அந்த ஆஞ்சநேயருக்கு கோவில் நிர்வாகத்தில் பூசாட்டை கேட்டு வடமாலை சாத்தலாமான்னு கேளுங்க. சாத்தலான்னு சொன்னாங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் கையாலே வந்து உளுந்து வாங்கி ஆட்டி அதை உளுந்த வடையாக ரெடி பண்ணி அதை மாலையாக கட்டி நீங்கள் அந்த ஆஞ்சநேயருக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு வந்து தோஷத்தை செய்யாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது அப்படின்னாச்சுன்னா கேது நட்சத்திரத்தில் பிறந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர். ராகுனா மாலை. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து ராகு பகவானும் யோக கேது பகவானும் உங்களுக்கு இந்த நிழல் கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து உங்களுக்கு வெளியே கூட்டு வந்து யோகத்தையும் ஞானத்தையும் சேர்த்தே கொடுத்து கொண்டே இருக்கும். இது தெய்வ வழிபாட்டில். சரி, பக்கத்தில் கோவில் இல்லை, அவ்வளோ தூரம் போக முடியாது, எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த ஆஞ்சநேயருக்கு நீங்கள் அதே போல் வந்து வீட்டில் ஃபோட்டோவிலேயே ஒரு பதினோரு வடை உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் வ வடை மாலை கட்டி போடுங்க. ஹோட்டலில் வாங்கி போடலாமான்னு கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹோட்டலில் வந்து எல்லாரும் புழங்குறது, சரிங்களா? அதில் எல்லாமே சுத்தமான, இப்போ ஒரு சுத்தமான என்னென்ன செய்வாங்களா அப்படிங்கிறது தெரியாது. உங்கள் கைப்படையே நீங்கள் வீட்டிலேயே அதை செஞ்சு நீங்கள் அதை மாலையாக கட்டி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் வீட்டில் போ பூஜையில் வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த மாலையை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தானம் கொடுங்க. உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது யோகத்தை கொடுக்கும்.
சரி, இதையும் தாண்டி எளிமையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரா ஆஞ்சநேயர் போட்டோ வச்சு நாங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய முடியாது, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற அன்பர்கள், கோவிலும் பக்கத்தில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டி ஃபோட்டோ இருக்கும்ல, சரி ஃபோட்டோ இல்லையாப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு காதில் விழுது, ஃபோட்டோவே இல்லை, ஒன்றும் வேண்டாம், உங்களுடைய அம்மா வழி அப்பா வழி பாட்டி எந்த வழி பாட்டியாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த ராகு கேதுக்கு ராகு கேது ராகுன்னா தாத்தா, கேதுன்னா பாட்டி, அது அப்பா வழியாக இருந்தாலும் சரி அம்மா வழி பாட்டியாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பேரையும் நினைத்து உங்கள் வீட்டில் மாதத்தில் ஒரு தடவை, ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி, ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி, இப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, மாதத்தில் இரு முறை, சரிங்களா? வடை, உளுந்த வடை செய்து, அடுத்து புரோட்டா, தோசை, சரிங்களா, இட்லி, ஆப்பம், உளுந்தில் செய்கிற பொருட்கள் என்ன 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 பொருட்கள் உங்களால் செய்ய முடியுமோ. இன்றைக்கி தான் நீங்கள் யூடியூப் பார்த்து ஏகப்பட்ட விஷயம் செய்வீங்களே. என்ன நான் சுருக்கமாக சொல்கிறது இட்லி தோசைன்னு சொல்லி முடிச்சிட்டேன், சரிங்களா? புரோட்டா, அதாவது துரித உணவுகள், இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் வாங்கி வாங்கி நீங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் தாத்தா பாட்டி நினச்சி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ராகு கேதுக்கள் எந்த நிலையில் இருந்தாலும் தோஷத்தை செய்யாது, யோகத்தை செய்யும். சரி, வீட்டில் புரோட்டா போடுறதுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் சம்சாரத்தில் சொன்னால் எங்கள் சம்சாரம்லாம் வந்து தோசைலாம் போய் ஊற்றி தராது, நாங்கள் என்னங்க பண்ணுறது அடுத்தடுத்து? ஏன்னா குடும்பத்தில் எல்லா வீட்டிலும் பிரச்சனை இருக்குமில்ல, எல்லாருமே ஒரே மாதிரி செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு கும்பிட்டே ஆகணும். ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா துரிதமான உணவு, தள்ளுவண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, துரித உணவுன்னு அர்த்தம் அதுக்கு பேர். ஃபாஸ்ட்ஃபுட் உணவு சம்மந்தப்பட்ட வகைகள், வெளிநாட்டு உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா chicken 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 rice, chicken rice அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா வருது இல்லை. இந்த மாதிரி உணவு வகையில் வந்து துரிதமான உணவு வகையில் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அது எல்லாமே ராகு சம்மந்தப்பட்ட அமைப்புகள், கேது சம்மந்தப்பட்ட அமைப்பு. இந்த வழிபாடு முறையை நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, இங்கே ராகுவால் வரும் தோஷத்தை உங்கள் தாத்தா நிவர்த்தி பண்ணுவார், கேதுவால் வரும் தோஷத்தை உங்கள் பாட்டி நிவர்த்தி பண்ணுவாங்க. அவ்வளோதான் கணக்கு. ஏன்னா ராகுன்னா தாத்தா, கேதுன்னா பாட்டி. அது அம்மா வழியாக இருந்தாலும் சரி அப்பா வழியாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது இந்த ராகு கேது இந்த நிழல் கர்மா சம்பந்தப்பட்ட இந்த காலத்தில், ஏன்னா பிறவி கர்மா அப்படிங்கிறது சனி பகவான். இன்னைக்கு நீங்கள் ஒரு தவறு பண்ணுறீங்க, நாளைக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா நிழல் கிரகம். உங்கள் நிழல் மாதிரி பின்னாலே தொடர்ந்தே வருவது ராகு. இந்த இரண்டு வழிபாடையும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு இந்த ராகு கேது பெருசாக யோகத்தை தோஷத்தை செய்யாமல் யோகத்தை கொடுக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் தாத்தா எந்த ஊரில் பிறந்தாரோ எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாரோ அந்த தெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் உடனே செய்யலாம், தாத்தா கும்பிட்ட தெய்வம் குலதெய்வம் தானப்பா அப்படிங்கலாம். உண்மைதான், அந்த குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. தாத்தா வந்து இஷ்டமான ஒரு தெய்வத்தை, ஏதோ ஒரு தெய்வத்தை, இப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெய்வம் இருக்கும், அதையும் தாண்டி தாத்தா வீட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கும், தாத்தா வீட்டு வாசலில் ஒரு கோவில் இருக்கும், தாத்தா வீட்டு பின்னாடி ஒரு கோவில் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த கோவில் எல்லாமே, இந்த தெய்வங்கள் எல்லாமே உங்கள் தாத்தாவை சுற்றியே இருந்து வாழ்ந்த அந்த கோவில் சுற்றி தான் உங்கள் தாத்தா வாழ்ந்துருக்கிறாரு. அங்கே உங்கள் தாத்தா அடிக்கடி போன கோவில்கள், தாத்தாவின் காலடி பட்ட இடங்கள் இருக்குல்ல, அந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை வந்து தோஷம் செய்ய மாட்டாங்க. சரி, கேது அப்படின்னா பாட்டி தானே. அந்த தாத்தா அப்படிங்கிறது ஒரு ஊரில் பிறந்திருப்பார், நிரந்தரமாக சின்ன பிள்ளையிலேருந்து அங்கேயே வந்திருப்பார், ஓகே. பாட்டி அப்படிங்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் முடிச்சு இங்கே வந்துடுறாங்களே, நாங்கள் என்ன செய்யறது? உங்கள் பாட்டி எந்த ஊரில் பிறந்திருப்பாங்களோ அந்த ஊரில் உள்ள தெய்வங்கள், அந்த எந்த அந்த ஊரில் பத்து தெய்வம் இருக்கும், ஒரு தெய்வத்தை பாட்டி வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. இருபது இருபத்தஞ்சி வருஷமாக சின்ன பிள்ளையிலேருந்து கோயிலில் போ கோயிலுக்கு போகிறது, விளக்கு போடுறது, சாமி கும்பிட்றது, எனக்கு நல்ல கணவன் மனைவி மனைவி வேணும்னு சொல்லி அவங்க வேணும்னு எல்லாமே அந்த கோவில் இருக்கும்ல, அந்த கோவில் அந்த கோவிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்கிறது யோகம். சரி, அந்த கோவில் என்ன கோவிலே தெரியலையே அப்படின்னாச்சுன்னா, உங்கள் பாட்டி எந்த வீட்டில் வாழ்ந்தாங்களோ அந்த வீட்டை சுற்றி என்ன கோவில் இருக்குன்னு பாருங்கள், அந்த கோவிலை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. இப்படி நீங்கள் கெட்டியாக பிடிச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சு, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசித்து உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா, ராகு கேதுக்கள் மட்டும் அப்படிங்கிறதில்ல, உங்கள் ஒட்டுமொத்த ஜாதகத்துக்கு அனைத்து கிரகங்களும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா ராகு வந்து யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சார் அப்படின்னாச்சுன்னா மற்ற கிரகங்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்குமே தவிர ஏன்பா கொடுக்கான்னு கேட்காது. அதே சமயத்தில் ராகு உங்களுக்கு உங்களை வந்து மேலே இருந்து கீழே தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கிறார் அப்படின்னாலும் சரி, மற்ற கிரகங்கள் வேடிக்கை பார்க்குமே தவிர ஏன்னு கேட்காது. ஏன்னா பாம்பை கண்டா படையே நடுங்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு அப்படிங்கிற விஷயம் உள்ளே வரும்போது மற்ற கிரகங்கள் வந்து சரி அவன் யோகக்காரகனப்பா, அவன் யோகத்தை அனுபவிக்க பிறந்தவன், அதனால் அவன் அப்படித்தான் அனுபவிப்பான், திருட்டு வழியிலையாவது சம்பாதிக்கணும் விதி இருந்தால் அப்படி தான் சம்பாதிப்பான், நம்ம என்ன செய்ய முடியும், அவன் அனுபவிக்கட்டப்பான்னு சொல்லி மற்ற கிரகங்கள் கைகட்டி வேலை பார்க்குமே தவிர எந்த கிரகம் வந்து நீ கொடுக்காத அப்படின்னு சொல்லி தடுக்காது. ஏன்னா இது உங்களுடைய யோகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இப்படித்தான் அந்த கிரகங்கள் தூண்டி கொடுக்கும். அப்போ ராகு கேது யோகமாக வேலை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்துக்கோங்க, ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் செஞ்சேன் சரியில்லை, ரெண்டு நாள் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஜாதகர் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை இந்த அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ காலம் முழுவதும் நீங்கள் செய்யும் போது தான், நீங்கள் செய்ய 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 செய்யத்தான் அந்த விஷயங்கள் மாறி உங்களுக்கு சாதகமாக அந்த கிரகங்கள் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான சூழல் நோக்கி நகருமே தவிர ஒரே நாளில் நான் வந்து செஞ்சு நான் சா சாதிக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த அமைப்பு வந்து நம்மளை படைச்ச இறைவனுக்கே அந்த கிரகங்கள் கொடுக்காது. சரிங்களா? அப்போ வழிபாடு முறையை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருங்க. சில டைம் போய் சாமி கும்பிடும்போது கொஞ்சம் நெருக்கடி இருக்கும், சில நேரங்களில் வந்து நெருக்கடி இல்லாமல் ஃப்ரீயாக போகும். அப்போ நேற்று வரும்போது நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுக்குறதை விட்டுட்டு நீங்கள் ரெகுலராக செய்யும்போது என்ன ஆகுன்னா, அந்த பாம்பாக இருந்தால் கூட நீங்கள் ரெகுலராக பார்த்து நீங்கள் கையெடுத்து வாங்கும்போது அது படம் எடுத்து ஆடுமே தவிர உங்களை பார்த்து கொத்தணும்னு சொல்லி ஓடி வராது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிவுமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.